அன்னைக்கு மாமா வந்துல்ல தெரியுமா?
ஆமா மாட்டேங்க.
ஓமா ஓமா இல்லையா? அது அங்க பாருங்க, உங்களோட மனைவி ஒரு பொம்பளை பிள்ளை வந்து கல்லுமா இருக்காங்க, நம்ம ஆம்பளை பொடியனே இல்லை. சரி
நூத்தி கிடந்து வாழணும். நன்றி.
ஒரு கிழமை ஆகல, திரும்ப அடுத்த உதவி செய்திருக்கீர்கள் கொஞ்சம்.
நயனா தெரியுதா மாமாவே?
மாமா, நம்மள மாமா சிரிச்சா பாத்தீங்களா?
இல்லை சிரிக்காது சிரிக்காது.
மாமா என்ன மாமா எனக்கு?
ஐயா கண்ணி பாருங்க எவ்வளவு இருக்குண்டு. துறைநீலாவணைக்குள்ள நாங்கள் அந்த பிள்ளைக்கு உதவி செய்யறதுக்கு அப்படியே போய் கொண்டிருக்கின்றோம். ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நாங்கள் வீடியோ போட்டிருந்தோம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த வகையில் ஆரம்பத்தில் வந்து அந்த பிள்ளையாங்களை அறிமுகப்படுத்தினது அந்த அண்ணா தான். முன்னுக்கு பைக்கில் போய் கொண்டிருக்கார். போன வீடியோவில் நம்மளோட இணைஞ்சிருந்தவர். அப்போ இந்த வீடியோவில் அந்த வந்திருக்கின்றாங்க. அந்த வீடை வந்து அந்த பிள்ளையின் வீடை வந்து காட்டிட்டு அவங்க திரும்ப போக போன்றார். அவருக்கு கொஞ்சம் அவசரமான வேலையாக வந்து. இப்போ என்னடா இதுக்குள்ள வந்து நிறைய அந்த குறுக்கு வழிகள்லாம் வந்து இருக்கிறதால அவங்களோட வீடை வந்து சரியான மாதிரி மதிப்பம் கண்டுபிடிச்சிக்கலாம் இருக்குது நம்மளாலையும். அப்போ அதனால வந்து அந்த அண்ணா வந்து இப்போ முன்னுக்கு வழிகாட்டி போய் கொண்டிருக்கார். இப்போ அவர் கொண்டு அந்த வீட்டில் விட்டுட்டு அந்த அண்ணாவை திரும்ப போக போகின்றார். அந்த அவங்களோட வீட்டையும் வந்து யாரோ கெஸ்ட் வந்திருக்காங்களாம். அப்போ அவங்களையும் வந்து கவனிக்கணும். அப்போ அதனால நாமளே வந்து கொடுத்துட்டு போகலாம். என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு MNFல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தமிழன் பார்த்து தெரிஞ்சு இருப்பீங்க. அந்த வகையில் batticaloa மாவட்டம் துறைநீலாவணையில் இப்போ ஒரு 6 வயசு பிள்ளை ஒன்றை நாம் வந்து ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி வந்து வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். அப்போ பக்கத்தில் இருந்த அண்ணா வந்து நமக்கு வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அப்போ அந்த வீடியோ பார்க்காதவங்க நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இவங்களுடைய நிலைமை, இவங்க எவ்வாறு கஷ்டப்பட்டாங்க, இவங்களுக்கு என்ன தேவைன்றது எல்லாமே வந்து உங்களுக்கு அதை பார்க்கும்போது விளங்கும். அப்போ ஒரு அவசர உதவி தேவைன்றதுக்காக வேண்டி நாம வாட்டர் மெட்ரஸ் வந்து கேட்டிருந்தோம். அதோட வந்து வேறு வேறு தேவைகளும் வந்து கேட்டிருந்தோம். அந்த வகையில் முதற்கட்டமாக வந்து இந்த வாட்டர் மெட்ரஸ் கிடைச்சிருக்கின்றது. இதை யார் உதவி செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய ஒரு பெயர் குறிப்பிட விரும்பாத ஒரு அம்மா. அவங்க வந்து பேர் சொல்லவே வேணாம்னு சொல்லிட்டாங்க. அவங்களுடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம், அதாவது அவங்களுடைய அடையாளம் காண்றதுக்காக வேண்டி நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். அவங்களுடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் 87 85. அப்போ நான் 2-3 நேரம் தெரிஞ்சு பார்த்தேன் உங்களோட பேரை சொல்கிறேன் அம்மாண்டு. ஏன்டா அவங்களுக்கு பேர் சொல்ல விருப்பம் இல்லை. அப்போ அந்த வகையில் நாங்கள் இந்த வாட்டர் மெட்ரஸையும் வாங்கிட்டு ஒருத்தர் பணம் வந்து கையில் மிச்சம் இருக்குது, அதையும் வந்து நாங்கள் கொடுத்துட்டு போக போகின்றோம்.
அண்ணா வந்து இப்போ கொஞ்சம் வேலை நின்று கொண்டு இருக்கிறா. அப்போ அண்ணா நம்ம வந்து கொஞ்சம் அவசரம் அனுப்பணும். அப்போ அண்ணாட்டையும் நம்ம ஒரு சில தகவல்களை கேட்டுட்டு அப்போ அண்ணா அனுப்பி விடுவோம். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம் தம்பி.
உங்களுக்கு சந்தோஷமா எப்படி?
நல்லா சந்தோஷம் தம்பி. இங்கே அன்று தான் வந்து ஒரு கிழமை ஆகல திரும்ப அடுத்த உதவி செய்திருக்கீர்கள். கொஞ்சம் ரொம்ப நன்றி. ரெண்டா இவங்களுக்கு அது இது கொஞ்சம் முக்கியமானது. இது அந்த இதை உங்களோட தந்த அந்த அம்மாவுக்கும் நாங்கள் பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு கொஞ்சம்
உண்மையிலே உங்களுக்கு அந்த அடையாளம் காட்டி தந்த உங்களுக்கும் பெரிய நன்றி இல்லைண்ணா. இப்போ நிறைய பேர் வந்து அவங்க கூட வேலையை பார்ப்பாங்க, நமக்கு என்னத்துக்கு வேண்டாத வேலை அப்படி இன்னும் சில நினைக்கிறார்கள் இருக்குது.
அது ம் ம்
அப்படி இருக்க போல நீங்களும் உங்களோட வேலையை பார்த்துட்டு இப்படி இவங்களை அடையாளம் காட்டி தந்தது உங்களுக்கு நன்றி அண்ணா.
என்னை விட உங்களுக்கு தான் பெரிய நன்றி. நீங்கள் மெனக்கிட்டு இவ்வளோ தூரம் இந்த வாரையல் இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறீர்கள். உங்களுக்கு தான் பெரிய நன்றி சொல்லணும். அதுக்கு அந்த அம்மாவுக்கும் நன்றி.
சரி ஓகே நன்றி அண்ணா. அப்போ நாங்கள் கொடுத்துட்டு போறோம்னா என்னடா இதுக்கு வந்து தண்ணி தேவை.
ஆ
அவங்களோட வீட்டை அந்த ஸ்டெப் இருக்குதா?
தண்ணி வசதி எடுக்கக்கூடிய வசதி.
இருக்குதானே.
ஓ
அவரக்கா நாங்கள் செக் பண்ணி பார்க்க மாட்டோம். ஏன்டா வெளியில வச்சு அதை நாங்கள் நிரப்புனமா இருந்தா உள்ளுக்குள்ள தூக்கிட்டு போறதுக்கு ஒரு 2 பேர் என்ன வேணும், 2-3 பேர் என்ன வேணும் பாரிக்கும்.
ஆ ம்
அப்படி நாங்கள் முடியாட்டி நாங்கள் அதை அவங்ககிட்ட காட்டி கொடுத்து விட்டு போறோம்னா உங்களுக்கு தெரியும் தானே.
ம்
நீங்கள் தண்ணி என்ன பேரை வந்து ஃபிட் பண்ணிட்டு விட்டீங்களா சரி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸை வச்சு கொஞ்சம் அதை கொஞ்சம் செய்து கொடுங்களேன் சரியா.
ஆ ஆ சரி, நாங்கள் பார்த்துட்டோம். செய்து கொடுங்க. சரி சரி, Okay okay.
என் அண்ணா வந்து துறநீலாவணையை சேர்ந்த ஒரு ஆள் தான். அவங்களுடைய வீட்டுக்கு எதிர்த்தாப்புலேயே உங்களோட வீடு இருக்குது. அப்போ அந்த வகையில் இப்போ அண்ணா வந்து அதை வந்து ஏற்பாடு செய்து கொடுப்பார். அப்புறம் நாங்கள் செட் பண்ணி பார்க்கணும்னா சரி வரலன்னு சொன்னால் கொஞ்சம் நீங்கள் ஒழுங்கு செய்து கொடுங்க சரியா அண்ணா?
ஓ நான் செய்து கொடுக்குறேன். ம் ம் சரி தம்பி.
சரி ஓகே நன்றி அண்ணா. நீங்கள் போயிட்டு வாங்க.
சரி தம்பி.
ஓகே அது பரவாயில்ல, பிரச்சனை இல்லைண்ணா.
சரி மன்னிக்க, நானும் கொஞ்சம் வேலையில் இருக்கேன், கொஞ்சம் கட்டாயமானது இல்லை.
ஓகே ஓகே சரி.
சரி தம்பி.
நான் இப்போ உள்ளே போகலாம். ஐயா வந்து இந்த வழியில நின்று கொண்டிருக்கார். உள்ளே போவோம் என்ன ஐயா? உள்ளே போவோமாங்க. முன்னுக்கு நின்று நாங்கள் இப்போ கதைச்சு கொண்டு இருந்தாங்க. அப்போ எங்களோட கதை கேட்க ஐயா வந்து வெளியில வந்துட்டார். வணக்கம் அப்பா, எப்படி சுகமா இருக்கீங்களா?
வணக்கம் தம்பி. ஓ, சுகமாக இருக்கும்.
என்ன மாதிரி போகுது லைஃப் வாழ்க்கை?
வாழ்க்கை ஒரு மாதிரியா போகுது.
பரவாயில்ல.
ஓ, பரவாயில்ல.
என்னடாமாப்பா நீங்கள் அந்த பிள்ளைக்கு வந்து வாட்டர் மெட்ரஸ் கேட்டிருந்தீங்க என்ன, ஒரு படுக்கிறதுக்கு ஒரு மெத்தொண்டு.
ஓ ஓ
அப்போ நாங்கள் இந்த தண்ணி நிரப்பி இதை மெத்தொண்டு வாங்கி வந்தீங்க. அப்போ சந்தோஷமா உங்களுக்கு?
சந்தோஷம், நல்ல சந்தோஷம்.
ஆ சரியா. அம்மம்மா என்னை பேசுகிறாங்க. உங்க பிள்ளை இப்போ என்ன எப்படி இருக்காமப்பா?
புள்ள நல்லா இருக்கு.
பரவாயில்ல.
ஓ ஓ, சாப்பிட்ட இப்போ சாப்பாடு கொடுத்து
ஆ சாப்பிட்ட வாழ். ஆ இப்போ என்ன வாயால் கொடுத்தா இல்லை வயறால கொடுத்து?
வாயால் கொடுத்து
வாயால் கொடுத்து சாப்பிட்டாவு. ஆ
கொஞ்சம் சாப்பிட்டாங்க.
ஆ அப்புறம் நம்ம இப்போ வீடியோ போட்டதுக்கு அப்புறம் அம்மாப்பா வேறு யாராவது உதவி செய்ய முன் வந்த செஞ்சவங்களா, கோல் எடுத்தவங்களா?
அன்றைக்கு உங்களோட வீடியோ பார்த்தாண்டி 15ஆம் கிழமை ஒரு ஆள் வந்தார்.
ஆ ஆ ஆ ஆ போனவங்க.
வந்து காசு 10,000 வந்து விட்டு போனார்.
அந்த இதில் இப்போ நாம் வந்து வீடியோ போட்டோமா இருந்தால் நிறைய நபர்கள் வந்து நம்மளோட தனிப்பட்ட ரீதியாகவும் கண்டெக்ட் பண்ணி அவங்களோட கண்டெக்ட் நம்பர்லாம் கேட்பாங்க. அவங்க எந்த இடம் வந்து விசாரிப்பாங்க.
அப்போ அந்த வகையில் நாங்கள் வந்து தனிப்பட்ட ரீதியாகவும் அவங்க அட்ரஸ் எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ அந்த வகையில் நேரடியாக வந்து அவங்களுக்கான உதவிகளை வந்து நிறைய பேர் செய்கிறாங்க. அதே மாதிரி இப்போ இவங்களுக்கு மட்டும் இல்லை, இதற்கு முன்னாடி வந்து நான் ஒரு தம்பிக்கும் வந்து அந்த சத்ரிசி உதவி தேவை என்று போட்டிருந்தோம். இப்போ அந்த தம்பிக்கும் வந்து தனிப்பட்ட ரீதியாக போய் உதவிகள் செய்தவங்க நான். அப்போ அதெல்லாம் வந்து நான் எல்லாத்தையும் வந்து வெளிப்படையாக சொல்கிறேன். ஏன்னா அவங்க வந்து உதவி என்பது வெளியில் தெரியாமல் செய்யணும் அப்படின்ற மாதிரி சிலாக்கள மண் இல்லை. ஆனால் இப்போ நம்ம வீடியோ எடுத்து போடுறதெல்லாம் அவங்களுக்கு தெரிய வந்து அவங்களுக்கு செய்கிறாங்கன்றது அதுவும் ஒரு வகையில் சந்தோஷம். அப்போ அந்த வகையில் இவங்களுக்கு தனிப்பட்ட ரீதியாகவும் வந்து உதவி செஞ்சுருக்காங்க. வேற அது அவங்க மட்டும் தான் நம்ம இப்போ வந்து இல்லை, அவங்க மட்டும் தான் வந்து என்ன சொல்லிட்டு போனவங்க திரும்ப வருவாங்களாமா?
அவங்க மட்டும்தான். இப்போ வந்து அந்த மட்டக்களப்பில் அந்த புகலிடம் வண்டியது முதல்வருக்கா வந்தவங்க அவங்க வந்து இப்போ இந்த மெடிக்கல் இது பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஆ ஆ
இப்போ கொஞ்சம் முன்னே தான் போகிறாங்க.
ஆ வீடியோ பார்த்தா நான் வந்தவங்களா?
இல்லை, முதல் அந்த இன்னொரு ஆள் சொல்லி வந்தவங்க அந்த இப்போ 6-7 மாதம் இருக்கு, ஒரு 6 மாதம் இருக்கு.
ஆ ஆ
இந்த பண்ண சடங்குக்கு இதுக்குள்ளே வந்தவங்க அந்த வந்து இடைக்கிற அந்த பொம்பளை வர அவள் வந்து மண்ணூர் கடுவாஞ்சூட்டில் இருக்க வந்து அவன் நம்பார அவன் இன்னொரு பொம்பளையும் வந்து மெடிக்கல் எல்லாம் கொப்பி எல்லாம் இது பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் சரியாம்மா. அப்போ அம்மா அப்பாவுக்கு இப்போ வேறு ஏதாவது தேவைகள் என்ன என்ன செய்யணும்?
தேவை என்ன அந்த பிள்ளைக்கு கைவசம் இப்போ மாப்பைக்க சாமான் இல்லை.
இல்லை, நாங்கள் அண்டை வரக்குள்ள வாங்கிட்டு வந்தது.
அது எங்களுக்குரியது தானே.
அங்கர் குடிக்கிறலையா? அப்போ அந்த பிள்ளை என்ன மாப்பாடி குடிக்கிறது?
அங்கர் குடிக்கிறேன். அங்கர் வீடிய பிறகும் அவக்குரிய சாமான் உண்டு இல்லை
இப்போ நாங்கள் பொதுவாக வந்து நாங்கள் கடையில் போயிட்டு உப்பு பிஸ்கெட் அடுத்தது தேயிலை.
எங்களுக்கு.
அப்போ இப்போ உங்களுக்கு உரிய சம்மந்தமாக இருக்கு. அப்போ அந்த பிள்ளைக்கு வேற வாங்கணும்.
எங்களுக்கு அந்த பிள்ளைக்குரிய சாமான் இல்லை, அவக்கு தான் முக்கியம். பம்பஸ் அங்கே பெரிய பிறகு இந்த பால் பக்கெட் அது எல்லாம் கொடுக்குற அதிகமாக
ஆ ஆ இப்போதைக்கு ஒரு 2-3 ஆயிரம் ஒரு 4000 ஐயாயிரம் அப்படி காசு இருந்தால் உங்களுக்கு ஓகே தெரியுமா?
ஓகே வேண்டலாம்.
வாங்கலாமா? வேண்டலாம். அப்போ அதுக்கு பிறகும் இப்போ மேலதிகமாக அந்த பிள்ளைக்கு தான் தேவை பொருட்கள்.
ஓ அவக்கு தான் தேவை, எங்களுக்கு என்று இல்லை, அந்த பிள்ளைக்கு தான் பராமரிக்கிறது தேவை.
ம் ஆ வாங்க அம்மாம்மா. அம்மாம்மா பக்கத்தில் நின்று கொண்டு இருக்காங்க. என்னென்ன மாமா?
அவைக்கு தான் முக்கியமாக வேணும். நாங்கள் எப்படி நான் பச்சை தண்ணி நாங்கள் குடிச்சிட்டு கிடப்போம்.
ஆ
அவன் தான் கவனிக்கணும். தாய் இல்லை தகப்பன் இல்லை, பாவம் தானே கடையில் கிடக்குறோம்.
ஆ சரியாம்மா. அதை விட வந்து இப்போ உங்களுக்கு நீங்கள் அந்த மெட்ரஸ் கேட்டிருந்தீங்கண்ணே.
ஆ
அப்போ அந்த வகையில் இப்போ வாட்டர் மெட்ரஸ் வாங்கி வந்தீங்க. தண்ணி இதில் நிரப்பி நாம் வந்து கீழே விரிச்சிட்டு அதுக்கு மேலே தூங்கிடலாம். நாங்கள் அதை காட்டி தருவோம்ப்பா. அப்போ இந்த உதவியை ஆஸ்திரேலியால இருந்து ஒரு அம்மா செய்திருக்காங்க. அப்போ அந்த அம்மா வந்து பேர் குறிப்பிட விரும்பல. அப்போ அந்த அம்மாவுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கலாம் அம்மா விரும்புறீங்க?
இந்தம்மா
ஆஸ்திரேலியா இருக்காங்க இந்த உதவியை செய்ய.
அந்த அம்மாவுக்கு நல்ல உதவி செஞ்சா வேண்டாம், அவருக்கு நாங்கள் நன்றி சொல்லுவோம்.
ம்
நன்றியை சொல்லுவோம்.
நன்றி சொல்லுவோம். நூற்றுக்கு வாழ்வோம்.
ஆ
கொண்டு நான் வந்து நூற்றுக்கு வாழ்வோம். அவட குடும்பத்தோட இருக்காவா, குடும்பத்தோட வந்து வாழ்வோம்.
ஆ ஓ குடும்பத்தையோ.
எங்கட பார்த்தா எங்களை கவனிச்சா நான் குடும்பத்தோட நூற்றுக்கு இங்கே வாழ்வோங்க.
ஆ
இஞ்சலும் வாழ்வாங்க. நாங்கள் செத்தாலும்
ஆ எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் நாளைக்கு தான் வாழ்றாம்மா. என்ன நம்மளால முடிஞ்சதே.
இதெல்லாம் எனக்கு கிழமை நாங்கள் மூப்பு இல்லை.
ஓ அதான் என்னடா அம்மா, என்னடா ஐயா?
இல்லை, அந்த இது அனுப்பினவங்களுக்கு நன்றியை சொல்றேன் நான்.
ஓ ஆ சரி, ஓகே, பிரச்சனை இல்லை. இப்போ பிள்ளையருக்கா பாப்போமா? வாங்க.
எங்களுக்கு நாங்கள் அங்கர் குடிக்கிற சளி, இருமுடிக்கு சளி, வயது ஒன்றாக்களுக்கு இவ்வளவு என்ன மாட்டாங்க வேணும்.
ஆ அங்கே இருண்ணே. ஆ ஆ
அது பார்த்து தான் வந்து நான்
இப்போ வந்து இது பிள்ளையாந்து அளந்து இது மெடிக்கல் குப்பியெல்லாம் பார்த்து இந்த மெடிக்கல் இதில் இதை அளந்து எல்லாம் அது பண்ணிட்டு போகிறாங்க.
என்னண்ணாமாப்பா? ஆ
குப்பியெல்லாம் இது வந்து
ம். இப்போ பிள்ளை வந்து இப்போ கதைக்க மாட்டா ஐயா?
கதைக்கிறதில்லை, கதைக்க மாட்டாவும்.
கொஞ்சம் கதைக்க மாட்டா.
கதைக்கு முழங்கும்
இன்னும் கதைச்சா மூன்று சத்தம் போடுவாங்க.
ஆ
விளங்கும் ஆளுக்கு
என்ன பேர் ஐயா அவரோட பேர்?
உங்களோட பேர் நயானா.
நயானா. ஆ
உங்களோட கைதான் எங்களை குடும்பம் அந்த
இப்போ நான் பேரை சொல்லி கூப்பிட்டா உண்மைன்னுவாவா?
கூப்பிட்டு பாருங்க.
வணக்கம்
ஒன்று கொண்டு எல்லாம் விளங்குவாங்க.
ஆ நயனா குட்டி,
மாமா டெல்லி இருங்கம்மா.
நயனா,
மாமா டெல்லி
சொல்லுங்க.
நயனா தெரியுதா மாமாவே?
இருங்க மாமா. நம்மளோட மாமா சிரிச்சா பார்த்தீங்களா?
இல்லை சிரிக்காது சிரிக்காது.
மாமா என்ன மாமா எனக்கு
பிள்ளைற பேர் என்ன மால்? என்ன பேர் உங்களோட? நயனாவா? உங்களோட பேர் என்ன? நயனாவா? ஆ மாமா தெரியுது. அன்னைக்கு வந்து நான் தெரியுமா மாமா?
தெரியும்,
தெரியும் மதிச்சிட்டா
மதிச்சிட்டீங்களா? அன்னைக்கு மாமா வந்துல்ல தெரியுமா?
மாமா மாட்டேங்க.
ஓமா ஓமா இல்லையா? தெரியுமா? தெரியுமா மாமாவே? சரி, அது சிரிக்கா விளங்குது ஆளுக்கு.
விளங்கும் இருக்கிறேன்.
ஓ ம்
நாம் அங்கிருந்து போய் வந்து
தாங்க மாமா, கை தாங்க. ஆ கை தாங்களே.
நம்மளை சத்தம் கேட்டா என்ற சத்தம் கேட்கும்.
அந்த சாகரம் நல்லா போயிட்டு குறைஞ்சிட்டு
ம் இப்போ கையெல்லாம் தூக்கி அட்ஜஸ்ட் பண்ணி இதேவா ஐயா?
இல்லை, நாம தான்
கையெல்லாம் தூக்கி வச்சு போக மாட்டாவு?
இல்லை விளையாடுவாங்க.
இல்லை, கை கொஞ்சம் கொண்டு
கை இப்படி இது விளையாடுவாங்க.
ஆ
சட்டுறாவுல
என்ன
ஆ
விளையாடுறாவுக்கு சட்டுறாவுக்கு
கை ரெண்டு ஏற்றி இப்படி விளையாடுவாங்க.
ஆ
அது ஈச்சா கொண்டு வர வழிதான் அந்த ஆண்டு வண்ட கொண்டு போய் நான் தரம் நினச்சேன். உங்களோட போத்தை பார்த்து சிரிக்கிறது அங்கே கொண்டு போயிட்டான்.
ம்
உங்களோட குடும்பத்தை பார்த்த இந்த அந்த அம்மா கிட்ட சொல்லுங்க.
அவங்க தான் அனுப்பியிருக்காங்க ஆஸ்திரேலியாவிலேருந்து.
ஓ, அவங்க காசு அனுப்பினாங்க, நான் வேண்டிட்டு வந்தேன் ஐயா.
வச்சுமா வாங்கிட்டு இருந்தீங்களா?
இல்லை தெரியாது எனக்கு என்னம்மா என்னம்மா ஐயா குடிக்கிறவர்.
நான் சொன்னேன் அங்கர் வீடியோ ப்ரோ 3 4 5 இருக்கு.
ஆ, அங்கர் பீடிய ப்ரோ. ஆ
அது அந்த பம்பஸ்
சவக்காரன்.
சரி, நான் காசு தரேன், நீங்கள் வாண்டி எடுங்களேன் சரியா?
சோப்பு சோப்பு தேவையில்லை, சோப்பு எல்லாம் கிடக்கு. முதலே சோப்பு அதுக்கு போய் எல்லாம் கிடக்கு.
ஆ ஆ
இவருக்கு வந்து அந்த பால் மாவும் இந்த ஜூஸு பால் பக்கெட் அதுகளும் பம்பஸ், அதுதான் பம்பஸ் டெய்லியாக கட்டுறேன்.
ஆ சரி ஓகே ஐயா, பிரச்சனை இல்லை. வா, மாதம் மாதம் எங்களால் முடிஞ்சது அதான் முன் பண்ணாங்கன்னா செய்கிறேன். சரியா ஐயா?
சரி.
பேருக்கு எடுத்தாடா உங்க கூட்டி விசாரணை.
ஆ சரி ஓகே. என்ன என்னன்னு சொன்னால், நாங்கள் வந்து வரும்போது ஃபார்மசியில் போயிட்டு வாட்டர் மெட்ரஸ் வாங்கி வந்தாங்க. அந்த வீடியோ ஆட் பண்ணி கொள்கிறோம், பார்த்துட்டு வாங்க. களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த ஃபார்மசியில் வந்து நாங்கள் அந்த பிள்ளைக்குரிய மெட்ரஸை வாங்க போகிறோம். சரி, உள்ளே போயிட்டு வாங்கிட்டு போகலாம். அந்த வாட்டர் மெட்ரஸ் இப்போ என்ன மாதிரி எவ்வளோ போகுது இப்போ?
அது 18,500 ரூபா. நான் உங்களுக்கு
ஆ 18,500. இப்போ நமக்காக வேண்டி குறைச்சி நீங்கள் தரீங்க.
இந்த பிள்ளை
ஆ சரி தாங்களேண்ணா.
ஒரு வயசு. ஒரு வயசு. காட்டு.
இப்படி பில்லு ஒன்று எழுதி தாங்கண்ணா, பில்லு ஒன்று எழுதி தாங்க.
எவ்வளோ அண்ணா? 2200.
இப்போ நாங்கள் அந்த ஃபார்மசியில் வந்து வாட்டர் மெட்ரஸ் எடுத்துட்டோம். 15,750 ரூபா போட்டிருக்காங்க. அப்போ இந்த ஃபார்மசியில் நிற்கக்கூடிய அண்ணா வந்து விமல் அண்ணா வந்து எனக்கு கொஞ்சம் பழக்கம். அப்போ அந்த வகையில் வரும்போது நான் ஃபோன் பண்ணி கேட்டு தான் வந்தாங்க. அதே மாதிரி இந்த வாட்டர் மெட்ரஸ் வந்து நாம் இதற்கு முதலும் வந்து ஒரு சிலவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கின்றோம். அப்போ அந்த வகையில் இவங்க வந்து இப்போ வேற யாருக்காவது கொடுக்குறதா இருந்தால் 19,000 அப்படி தான் கொடுக்குறவங்க. 12,500 இருந்து 19,000 அப்படி அந்த விலைகள் வந்து ஒவ்வொரு ஒரு டைம்லேயும் வந்து மாறுபடும் தானே. இப்போ நாம வந்து இதை டொனேட்டாக பண்ண போகிறோம் அப்படின்றதுக்காக வேண்டி அவங்க வந்து அவங்களோட சைட்டாலையும் வந்து குறைச்சி போட்டிருக்காங்க. அப்போ 15,750 ரூபா தானா? ஓகே, thanks அண்ணா, வரமா. சரி ஓகே.
பார்த்துருப்பீங்க நம்புறேன். அப்போ அந்த வகையில் 15,750 ரூபா இந்த வாட்டர் மேட்ரஸ் வாங்கினதுக்கு. இந்த அதுக்குரிய பில் நான் இப்போ ஃபார்மசியில் வச்சே காட்டியிருந்தேன். இந்தாங்க ஐயா வச்சுக்கொள்ளுங்க. அப்போ இந்த இது வாட்டர் மேட்ரஸ். மொத்தமாகவே ஆஸ்திரேலியாவிலிருந்து 20,000 ரூபா பணத்தை வந்து அனுப்பியிருந்தாங்க. அப்போ அதில் வந்து மீதமாகவே 4,250 ரூபா அந்த மிச்சம் இருக்குது. இதை வந்து அவங்களோட கையில வந்து நாங்கள் ஒப்படைச்சிட்டு போகிறோம். ஐயா ரூபா கண்ணி பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
சரி, 2 3 4 4250.
இல்லை நீங்கள் 250 ரூபா. அப்போ மொத்தமாகவே ஐயா ஆஸ்திரேலியாவிலிருந்து அந்த அம்மா வந்து 20,000 ரூபா அனுப்புனவங்க இந்த பிள்ளைக்குரிய வாட்டர் மேட்ரஸ் வாங்கி கொடுக்க சொல்லி.
ஆ
அப்போ வாங்கி கொடுத்துட்டு மிச்சம் தான் இந்த 4,250 ரூபா.
ஆ சந்தோஷம்.
உங்களுக்கு சந்தோஷம் தானே?
அவங்களை மிச்சம் நன்றி.
ம் சரி, இதை வச்சு அந்த பிள்ளை இதை வேணாமா வேண்டி கொடுங்க.
ஓ, நான் அதான் முக்கியம் அவருக்கு பால் மாதிரி.
சரியா? சரியா? ஓ ம் சரி, ஓகே. இப்போ உண்மையிலேயே வந்து இந்த உதவியை செய்த ஆஸ்திரேலியாவுக்கு கூடிய அந்த பேர் குறிப்பிட விரும்பாத அம்மாவுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அப்போ இந்த உதவி கிடைக்க வீடியோ பகிர்ந்த உறவுகளுக்கும் நன்றி. அந்த அம்மாவுடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் நான் சொல்லியிருந்தேன் 87 85. அவங்களை அடையாளம் காட்டுறதுக்காக வேண்டி. அப்போ என்னடா அவங்களுடைய நம்பர் சொல்லும்போது அவங்களுக்கு புரிய வரும். ஓகே, நம்மளோட உதவி தான். ஏண்டா பார்த்து கொண்டிருக்கிறார்கள், தப்பாக நினைச்சிடக்கூடாதுன்றதுக்காக வேண்டி நான் இந்த நம்பரை கூட சொல்கிறேன். அவங்களுக்கு இந்த நம்பர் சொல்கிறது கூட விருப்பம் இல்லை. அப்போ என்னுடைய ஒரு வேண்டுகோளுக்கு இணங்க தான் அப்போ இந்த நம்பர் சொல்கிறது கூட அவங்க ஒத்துக்கொண்டவங்க. இப்போ எல்லாரும் எந்த உரையுமா இருக்க மாட்டாங்கன்னு. சரி, ஓகே. அப்போ அந்த வகையில் அந்த அம்மாவுக்கு நன்றி அம்மா, உங்களுக்கு கோடான புண்ணியம் கிடைக்கும். அப்போ இந்த வாட்டர் மேட்ரஸ்ல ஐயா தண்ணி நிரப்பணும். ஸ்டெப் இருக்குதா விட தெரியும்
எப்ப
அது இருக்குன்னு அதை இதைஞ்சி தூக்கணும். தூக்க நீங்கள் தூக்க மாட்டீங்களே. இப்போ நான் தனியாக தூக்க இமெயில் அது.
அந்த சரி.
ஓ நல்லா வச்சு.
அப்போ தண்ணி நினைச்சு போட்டால் அப்படி.
ஓ நான் காட்டி தரேன். நாம் வந்து இதே வாட்டர் மேட்ரஸ் வந்து கோப்பாவளி என்கின்ற அந்த ஒரு இடத்துலையும் வந்து நாம் வேண்டி கொடுத்த நாம நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது என்னென்னா இப்போ நம்ம வீடியோ எடுக்க வச்சுட்டு இப்போ கேமராமேன் பொடியனுடையும் தூக்கலாம். ரெண்டு பேர் வந்து தூக்க இயலாது. சரியான பாரம். தண்ணி என்ன பண்ண தூக்க இயலாது. பார்க்க சின்னமாக இருக்கு. நாங்கள் தாமதிப்பட்டு ஒரு தண்ணியை வந்து லைன் தண்ணி உள்ளுக்குள்ள எடுத்தான் அங்கேயும் வந்து ஓ இது கூட தண்ணி என்ன பண்ணும் ஐயா?
இப்போ இது கூட தண்ணியை சாப்பிடுறேன் நிரப்பி.
ஓ இந்த இருக்குது ஓட்டே.
இதில் இருந்து.
ஓ, இதுல இருந்து பூட்டி நான் பூட்டி தாரணியா? அந்த அண்ணாட்ட சொல்லி போட்டு போய்க்கணும் ஐயா. அந்த முன்னுக்குறிக்காரன் கூட காரணம், அந்த அண்ணாட பேர் என்ன?
ஓ. துஷாகரன்.
துஷாகரன். அப்ப அந்த அண்ணா வந்து உங்களுக்கு நிரப்பி தருவார், சரியா?
ம்.
இந்த டெப்பில்
இப்போ தண்ணி இல்லைன்னு சொல்லி அப்புறம் தண்ணி எடுத்து விடுவா.
ஓ, அப்புறம் ஐயா நீங்கள் என்னென்னா ஒரு கிழமைக்கு ஒருக்கா தண்ணியை மாற்றிட்டீங்கன்னா சரி. அப்புறம் திறம்பி தூக்கி கொண்டு வெளியில் வச்சு இதை திறந்து ஊற்றிட்டீங்கன்னா சரி. தண்ணியை ஊற்றி போட்டு திரும்ப புதுசாக தண்ணி நிரப்பி கொண்டு உள்ளுக்குள்ள போட்டீங்கன்னா சரி.
சரி.
ஓ, என்னடா அதை குளிர் அரிக்கும், புள்ள ஒரு இடத்தை படுக்கிறது தானே. அப்போ இந்த வாட்டர் மெட்ரஸ்ன்றது கொஞ்சம் தண்ணிக்கு மேலே படுக்கிற மாதிரி கொஞ்சம் குளிர் அரிக்கும், இப்போ பக்கெல்லாம் இருக்காது.
குடும்பம்
ஓ, இந்த இதையா வந்து இதில் போட்டுறது. தண்ணியை நிரப்பிட்டு இதை வச்சுட்டு இதை போட்டி விடணும் சரி.
ஆ.
சரியா? இப்படி போட்டுனா வேண்டாம், தண்ணி வெளியில் வராது.
வராது.
ஓ, திரும்ப நம்ம தண்ணியை இப்போ நிரப்புறேன்டா இதை கலட்டிட்டு இந்த வாசர் எடுத்துட்டு இந்த இருக்குதானே இந்த டெப், இந்த டெப்பை இதில் வச்சு சும்மா போட்டிடா சரி.
ஆ ஆ ஆ.
சரியா?
போட்டுட்டா தண்ணி.
ஓ, தண்ணி சின்ன விஷயம்தான். இப்போ இதை போட்டுட்டோம் நம்ம. இப்போ இந்த தொங்கலை இந்த டெப்புக்குள்ளே அடிச்சிட்டோம்னா சரி, டெப்பில் அடிச்சு திறந்துட்டோம்னா இந்த பயரால தண்ணி நல்லா நம்ம இதுக்குள்ளே.
வந்து அங்கே அந்த கேட்போம்.
ஓ, அவட தெரிக்க என்னன்னு சொன்னா இப்போ நம்ம தூக்குறது கஷ்டம். இப்போ அதான் பார்க்கண்ணா தூக்கையில இப்போ பார்க்க சின்னமா இருக்கு.
விவாதி பாருங்க.
ஓ, பாரமா இருக்கு. இந்த இப்போ பாரம் அந்த என்னோட தூக்கையில ஐயா ரெண்டு பேர். இப்போ தண்ணி தானே, இப்போ ரெண்டு பேர் பிடிச்சி தூக்கையில தூக்குற நடுவுலையும் வளைஞ்சிரும்.
தண்ணி ஃபுல்லாக நீளமாக விரிச்சிடுவோம் என்ன?
ஓ, அப்படி பிரிச்சு போட்டு அப்புறம் நீங்க பிள்ளைய வந்து இதுக்கு மேல வளர்த்தானீங்கன்னா சரி.
அப்போ தண்ணி அப்படி இருக்கிறான்
ஓ, தண்ணி உள்ளுக்குள்ள இருக்கும்.
பைப்பு வருது வரக்கூடிய மாதிரி.
ஆ, இவிடத்துக்கு வரக்கூடிய மாதிரி நல்லா தான் ஐயா.
ஆ.
நம்ம ரெண்டா வெளியில தூக்கி தெரியறதை விட இப்போ நம்ம உள்ளுக்குள்ளேயே வச்சு நம்ம அரைஞ்சி பாய் கொண்டு வேண்டி.
அது அரைஞ்சி அரைஞ்சி பைப்பு அரைஞ்சி பைப்பு.
ஓ
ஆமா.
அதை ஒரு நாளைக்கு கூட அதை போட்டு போடலாம்.
ஓ போட்டு போட்டு நம்ம இடத்துல வச்சு நம்மளோட வேலையை பார்க்கலாம். அப்புறம் நம்ம இடத்துல வச்சு தண்ணி திறந்து போட்டு இது எல்லாம்
உடம்பு இந்த இடத்துல அடி ஒரு 6
இருந்து ஓ ஒரு 6 7 யார் வாங்கின ஐயா.
சரி வேண்டாம்.
பக்கத்துலேயே வந்து டெப் இருக்குது முன்னுக்கு. அப்போ சரி என்னன்னு சொன்னால் இப்போ நாங்கள் நின்று இப்போ தண்ணி நிரப்புற பிரச்சனை இல்லையா, தூக்கில அது என்ன அப்புறம் வெளியில கிடக்குமே.
ஆ. அப்போ அவர் அந்த பொடியம் வந்து
ஓ, பொடியன் அவர் பொடியனில் கூடியாருன்னு சொல்லியாரு. அப்போ ஒரு 3 4 பேர் நான் வேணும் ஐயா.
ம். ஓ, தண்ணி
ஏண்டா ஓ தண்ணி நிரம்புனே இப்போ நானும் இப்போ கேமராமேன் பொடியனும் அங்காலைஞ்சாலும் ரெண்டு பிடிச்சாலும் நடுவுலையும் பிடிக்கணும்.
குளிக்கணும்.
ஓ, அது பழைய நடுவில் தண்ணி தானே ஆள் வேணும்.
ஆ.
அது நாங்கள் நிரப்புனாங்க, நிரப்புனது அப்புறம் எங்களுக்கு எதிரியை வந்து நாங்கள் நிரப்பக்குள்ள தம்பி ஈஸியாக இருந்தது. தண்ணி நிரப்புனோடனே பாரம் தண்ணி ஃபுல்லாக பெட்ரோல் ஆனோடனே பாரம் சரியான மாதிரி.
தண்ணி அவ்வளோத்துக்கு போனால் பாருங்க.
சரி போயிட்டு வருமா?
அப்போ இது
அப்போ என்ன ஐயா?
ஒன்றும் பிரிக்க தேவையில்லை.
இல்லை ஒன்றும் இருக்க தேவையில்லை. நீங்கள்
அப்போ இது கூட மடிச்சு அப்படி வச்சுங்க. அவர் வந்தோடனே
ஆ சரி, இதை பூட்டினா சரியா ஐயா? அப்போ அந்த அண்ணாவுக்கு தெரியும், அவர் செய்வார். ம் சரியா. சரி, அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டா ஐயா?
மிச்சம் போயிட்டு வாங்க. மிச்சம் நன்றி,
ஆ சரி.
மிச்சம் நன்றி.
ஆ பிரச்சனை இல்லையா?
நூற்றி கிடந்து வாழணும் நீங்க, நூற்றி கிடந்து வாழணும்.
என்னம்மா?
நன்றி.
ஆ பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
மாதம் மாதம் உதவி செய்கிறேன், உதவி செஞ்ச எங்களுக்கு.
சரி ஓகே, நான் உதவி கிடைச்சா கண்டிப்பாக கொண்டு தருவேன்.
ஓ ஓ ஓ நல்லா
சரியாம்மா? பிள்ளை என்னைய கதைக்காவா? என்னைய பார்த்து பார்த்து.
ஓ அப்படிதான்.
வாக்கா வாக்கா மாமா வா வாக்கா.
ம் ம் வடிவம் நாலு ரூபாப்பா.
கல்யாண பிள்ளைக்கு வந்து நிலைமையை பார்த்தியாமா?
ஓ
கலந்து தான் இருக்குதுல்லம்மா.
ம். ஏன் என்ன நடக்கு?
கலந்துக்கு என்ன நடந்ததுன்னு தெரியா? கலந்துக்கு இருக்குது அதான் மேல்.
ம்
அதாவது பிறக்கப்படியாக கொஞ்சம் இந்த நோ தான். அதாவது காற்றல தெரியல,
ஓ
நல்லா கஷ்டப்பட்டிருக்கீங்க.
ம்
மாமாட்ட வாயாடு, மாமா மாமா வாயாடு
சரி ஜோசியா, நான் போயிட்டு வரேம்மா ஐயா. சரி வரேம்மா. என்ன பேர்? நானாவா?
நான்
நயானா. அதான் என்னது கேள்றீள்? ஆ நாங்கள் பார்ப்போம். சரியா ஐயா? நாங்கள் பார்ப்போம், யோசிக்காதீங்க நீங்கள். சரியா? பாப்போம். மாதம் மாதம் இப்போ இந்த பார்த்து கொண்டிருக்கிற அம்மா வேண்டாம் உதவி செய்ய முன் வருவாவு. சரியா? உதவி கிடைச்சா முன் நீங்கள் அழக்கூடாது. அங்கே பாருங்க, உங்களோட மனைவி ஒரு பொம்பளை பிள்ளை வந்து கல்லுமா இருக்காங்க, நம்ம ஆம்பளை பொடியனே இல்லை. சரியா ஐயா? சரி, நாங்கள் இருக்கோம், எனக்கு யோசிக்கப்படாதா? நானா குட்டி பாய் பாய்.
வாயாடுமா
மாமாக்கு பாய் ஆடு.
வாயாடுங்க.
பாய் பாய் பாய்.
ரெண்டு மாமாட்டையும் காட்டுங்க. வாய்
பாய் பாய்.
வாயாடு குழம்புறல வாயாடு.
உடம்படுங்க.
ஓ தனியா நானும் தனியா.
ஆ பாய். இங்க பாருங்க, மாமா பாருங்க. பாய். சிரிக்கா பாய்.
வாயாட்டு மணி மாமாவுக்கு நம்மட மாமா, நம்மட மாமா கண்ண மாமா வாயாடு.
எல்லாத்தையும் கையை
காண்ற கண்ணு மாமா வந்துருக்கிறாங்க.
ஆ பாய். ஆ பாய் பாய். சரியா, சாதி சிரிக்கா பாய். சரி போயிட்டு வரோமா ஐயா?
ஆ சரி, போயிட்டு சந்தோஷம்.
சரி ஓகே மேடம், நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்றோம். உண்மையில எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. ஒரு கிழமைக்குள்ளேயே வந்து நம்மளால் முடிஞ்ச உதவிகளை வழங்கிட்டோம். உலக பொருட்களும் கொடுத்துட்டு, கையில் காசும் கொடுத்துட்டு, அந்த பிள்ளை தேவையான வாட்டர் மெட்ரஸும் வாங்கி கொடுத்துட்டோம். மேலதிகமாக வந்து அவங்களுக்கு மாத மாதம் செலவுக்காக வேண்டி, பிள்ளைகிற செலவுக்காக வேண்டி ஒரு 10,000 10,000 கிடைச்சாலே போதும். இப்போ அந்த பிள்ளைகிற செலவுக்கு மட்டும்.
கிடைச்சாலே போதும். அப்போ எல்லாம் வந்து வீடியோ பார்த்து கொண்டு உங்களுடைய கையில் தான் இருக்குது. அப்போ இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுகின்றோம். அனைவருக்கும் கோடான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். உண்மையில் நீங்கள் தருகின்ற ஆதரவுக்கு என்ன கைமாறு செய்ய போறேன்னு எனக்கு என்ன தெரியலை உண்மையிலே. ஓகே, பாய். இந்த அரைக்கு அவங்க அந்த டெப் வந்து அப்போ இந்த டெப்பு கிட்ட வச்சு நம்ம தூக்கி வச்சு பிடிக்கிற எல்லாமே வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். அப்போ அவங்க பொடியினர் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்தாங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். வேண்டாம். இப்போ இந்த பலகை எடுத்தாலும் உள்ளுக்குள்ளே வந்து சின்ன வங்கர் மாதிரி கொட்டு மாதிரி கட்டிக்காங்க அவங்க. காட்டுங்க ஒரு வடிவா. அப்போ நம்ம தண்ணியை வச்சு பிடிக்கக்குள்ள ஒரு ஆள் நின்று ரெண்டு பேர் நின்று பிடிக்கல, அதை நிரம்ப வேண்டாம். இப்போ இதில் வச்சு கட்டில் வச்சு வலித்து வலித்து இருக்கும். இப்போ அந்த வகையில் ஒரு ரெண்டு மூணு பேர் வேணும். இல்லைன்னு சொன்னால் இந்த டெப்பில் வந்து ஒரு பைப் ஒன்றை கோசண்டை போட்டு உள்ள கனெக்ஷன் கொடுத்து அப்படியே உள்ளுக்குள்ளே வீடு வரைக்கும் ஒருத்தர் எடுத்த மாதிரி இருந்தால் வீட்டுக்குள்ளே வச்சு நம்ம தண்ணி நிரப்பி திரும்ப எடுத்துக்கொள்ளலாம். அப்போ அந்த வகையில் இப்போ அந்த அண்ணன் வந்து செய்து தருவார். சரி ஐயா, சரி, ஓகே, நாங்கள் போயிட்டு வரோம். பாய் பாயா ஐயா.